தேவா பிரசன்னம் தாருமே, தேடி உம் பாதம் தொழுகிறோம்.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையிலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். பரிசுத்த யோவான் எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 9வது வசனத்திலே வராக வாசிக்கிறோம். எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி என்று சொல்லி. கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாட்களும் கர்த்தருக்கென்று வாழ்கின்ற தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லிக் கொள்ளுகிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் தேவனுடைய அந்த பிரசன்னமானது மங்கி போய் தேவனுடைய பிரசன்னத்தை உணராதவர்களாக என்று அநேகர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு திரளான காரணங்கள் உண்டு. எந்த மனுஷனையும் பிரகாசிக்க செய்கிறவர் கர்த்தர் ஒருவர் மாத்திரம்தான். ஆகையினால்தான் வசனம் மிகவும் அழகாக சொல்லுகிறது, எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி என்று சொல்லி யோவானுக்கு எழுதின சுவிசேஷத்துல வாசிக்கிறோம். நம்மை சாத்தானுடைய சகலவிதமான இருளின் அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான அந்த ஒளியினிடத்துக்கு கொண்டு வந்தவர் கர்த்தர் ஒருவர் தான் என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பேதுரு தம்முடைய நிருபத்தின் மூலமாக அவர் சொல்லுகிறது நான் பார்க்கிறோம். என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளி அடைந்திருப்பான் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் சொன்னார். ஆண்டவரை ஒவ்வொரு நாட்களும் அந்த இயேசுவை உத்தமத்தோடும் உண்மையோடும் பின்பற்றி கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் அவருடைய அந்த பிரகாசத்தை தங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாய் பெற்றிருப்பார்கள், நிச்சயமாய் காண முடியும். அப்போஸ்தலனாகிய பேதுருவை போல அவருடைய வாழ்க்கையை நாம் எடுத்துக்கொண்டோமானால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட 3.5 ஆண்டு காலமாக சஞ்சரித்தவர், தெய்வ மைந்தனோடு கூட வாழ்ந்த ஒரு மனுஷன். அவர் தெய்வ மைந்தனோடு இந்த சாயலை தன்னுடைய வாழ்க்கையில பெற்றிருந்தது நிமித்தமாக மக்கள் அவரை எளிதாக காண முடிந்தது. பிரதான ஆசாரியனுடைய அந்த அரண்மனையில வேலை செய்த அந்த வேலைக்கார பெண்கள் கூட ஆண்டவர் இயேசுவோடு கூட பேதுரு வாழ்ந்து வந்ததை எளிதாக அடையாளம் கண்டு கொண்டார்கள். காரணம், ஆண்டவர் பேசினதான அந்த பரிசுத்தமான பரலோக வார்த்தைகளை அப்போஸ்தலனுடைய அந்த பேதுருடைய நாவிலிருந்து வெளிவந்ததன் மூலமாக அவரை மிகவும் எளிதாக அந்த ஜனங்கள் இன்னும் லேசாக அவரை அடையாளம் காண முடிந்தது என்று சொல்லி தேவனுடைய வசனத்தின் மூலமாக நாம் வாசித்து அறிந்து கொள்ள முடிகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மக்கள் நம்முடைய வாழ்க்கையில காண வேண்டுமானால் நாம் எப்பொழுதும் ஆண்டவர் இயேசுவோடு கூட சஞ்சரித்து கொண்டே இருக்க வேண்டும். கர்த்தரோடு கூட 40 நாட்கள் சீனாய் மலை இரவும் பகலும் தங்கியிருந்து விட்டு கீழே இறங்கி வந்ததான மோசேயினுடைய அவருடைய முகத்திலே தேவனுடைய அந்த பிரசன்னத்தின் ஒளியை இஸ்ரவேல் ஜனங்கள் கண்டு தங்கள் முகத்தை மூடிக்கொண்டதை பரிசுத்த வேதாகமத்திலே நாம் பார்க்கிறோம். பக்தராகிய சாது சுந்தர் சிங் அவருடைய முகத்தில் தேவனுடைய அந்த பிரசன்னத்தின் ஒளி வீச காரணம் என்னவென்றால், அவர் எப்பொழுதும் தேவனுடைய பாதத்தண்டையில் அமர்ந்திருந்து இரவும் பகலும் தன்னுடைய வாழ்க்கையை ஜெபமாக இருந்தது நிமித்தமாய் ஜெபமே அவருடைய வாழ்க்கையில மூச்சாக காணப்பட்டபடியினாலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய அந்த பிரகாசம், அந்த மகிமை அவருடைய வாழ்க்கையிலே காண முடிந்தது. வேற ஒன்றும் இல்லை. நம்முடைய வாழ்க்கையில ஜெபிப்போமானால், தெய்வ சமூகத்திலே தேவனுடைய பாதத்திலே அமர்ந்திருப்போமானால் அந்த தேவனுடைய அந்த பிரசன்னத்தின் அந்த மகிமையை நாம் கண்டு உணர முடியும். இந்த நாட்களை உலகத்தில் நாம் பார்த்தோமானால் மனிதர்கள் தங்களுடைய கழுத்திலே பெரிய மரத்தினால் செய்யப்பட்டதான சிலுவையும் தங்கத்தினாலும் வெள்ளியினாலும் செய்யப்பட்ட சிலுவைகளை தொங்க விட்டு கொண்டு கரத்தில் செங்கோல் என்கிறன அந்த அதிகாரத்தை தங்களுடைய கரங்களில் பிடித்து கொண்டிருப்பது நிமித்தமாக ஒரு நாளும் தேவனுடைய பிரசன்னத்தை உணரவே முடியாது. தங்களுடைய வாழ்க்கையிலே மிகவும் வெண்மையான ஆடைகளை அணிந்து கொண்டு கையிலே வேதாகமத்தை பிடித்து கொண்டு அல்லது தங்களுடைய ட்ரெஸ்ஸிலே இயேசுவே இரட்சகர் என்று சொல்லி ஒரு பேட்ஜை அவர் குத்தி கொண்டு அவர்கள் கடந்து செல்வது நிமித்தமாக தேவனுடைய பிரசன்னத்தை உணரவே முடியாது. தேவனுடைய இந்த மகிமையை மற்ற ஜனங்கள் கண்டுகொள்ளவே முடியாது. இவ்வாறாக ஒரு கதையை வாசிக்க முடிந்தது. ஒரு மனுஷன் தான் வளர்த்து வந்ததான புறாக்களுக்கு அவருக்கு அந்தந்த நேரத்திற்கு அவருக்கு ஆகாரம் கொடுப்பது வழக்கமாக இருந்தது. அப்பொழுது அங்கு இருந்து காணப்பட்டதான ஒரு காகமானது தன்னுடைய வாழ்க்கையிலே அது அந்த காகம் சிந்தித்தது, இந்த புறாக்களைப் போல நானும் மாறினேன் என்று சொன்னால் எனக்கும் நேரத்துக்கு நேரம் ஆகாரம் கிடைக்குமே என்று சொல்லி தான் யோசித்து அங்கே காணப்பட்ட அந்த குப்பையில அங்கும் இங்குமாக புரண்டு அந்த புறாக்களுடைய அந்த சாம்பல் நிறத்தை தன்னுடைய மேலிலே அது கொண்டு வந்தது. அந்த மனிதன் ஆகாரத்தை போட்ட பொழுது அந்த புறாக்களோடு சேர்ந்து அந்த காகமும் வந்து அந்த ஆகாரத்தை சாப்பிட்டது. அப்பொழுது இந்த மனுஷன் பார்த்தான், ஒரே ஒரு புறா மாத்திரம் அங்கும் அங்குமாக குதித்து குதித்து அது சாப்பிட்டு கொண்டிருப்பதை பார்த்து, இந்த புறாவானது இது திருட்டு புறா, இது திருட்டு காகம் என்பதை அறிந்தவராக கல்லை எடுத்து அதை துரத்தினான் என்று சொல்லி அந்த கதையில நான் வாசித்தேன். கதைக்கு ஏற்றாற்போல நாம் அந்த காகத்தை போன்று நம்முடைய வாழ்க்கையானது புறம்பான அலங்கரிப்பால் அல்லது மதுரமான நம்முடைய இனிமையான நம்முடைய வார்த்தைகளால் இயேசுவினுடைய பிள்ளைகள் என்று நம்மை காண்பித்தாலும் நமது வாழ்க்கை அல்லது நம்முடைய நடை நம்முடைய சுய உருவத்தை மக்களுக்கு வெட்ட வெளிச்சமாக காட்டி கொடுத்து விடும் என்பதை மறந்து போய்விட வேண்டாம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்ன பொழுது அவர்களுடைய கனிகளாலே அவர்களை அறிவீர்கள் என்று சொல்லி அவர் மிகவும் அழகாக எழுதி வைத்தார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதா இருக்கிறது? ஒவ்வொரு நாட்களும் தேவனுடைய அந்த பிரசன்னத்தை உணர்ந்து காணப்படுகிறோமா?
நம்மை பார்க்கிறவர்கள் இயேசுவை அறிந்து கொள்ளுகிறார்களா? இவன் தேவனுடைய மனுஷன், இவன் தேவனுடைய மனுஷி, தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லி மற்றவர்கள் நம்மை பார்த்து சொல்லுகிறார்களா? உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிக்காதவர்களாக, தேவனுக்கு பிரியமுள்ள பிள்ளைகளாக அவருடைய சித்தம் நாம் செய்கிறோமா என்பதை சற்று யோசித்து பாருங்கள். அப்படி இல்லை என்று சொன்னால் இந்த காலை பொழுதில் உங்களை தெய்வ சமூகத்தில் அர்ப்பணியுங்கள். இந்த உலகத்துக்கு ஒளியை பிரகாசத்தை கொடுக்கும்படியாய் கடந்து வந்ததான ஆண்டவரே, உம்முடைய அந்த வெளிச்சத்தை என்மேல் பிரகாசிக்க பண்ணும். அந்த உலகத்துக்கு நான் வெளிச்சமாய் காணப்பட வேண்டும். அந்த உலகத்துக்கு ஒரு தீபமாய் காணப்பட வேண்டும். மற்றுள்ளவர்களை வெளிச்சத்தின் பாதையில நடத்துவதற்கு என்னை ஒரு கருவியாக பயன்படுத்தும் அப்பா என்று சொல்லி தெய்வ சமூகத்தில் யார் உங்களை அர்ப்பணிக்கிறீர்களோ கர்த்தர் உங்களை எடுத்து பயன்படுத்த போதுமானவர். அர்ப்பணிக்கலாமா? ஜெபிக்கலாம். நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, அப்ப ஆசீர்வதிக்கப்பட்டதான் இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாட்களும் உம்முடைய பிரசன்னத்தை நாங்கள் காண வாஞ்சிக்கிறோம் தகப்பனே. உம்முடைய பிரசன்னத்தை எங்கள் மேல் வீசுவீராக அப்பா. உம்முடைய ஒளியை எங்கள் மேல் வீசுவீராக, உம்முடைய ஜனத்தின் மேல் வீசுவீராக, தம்முடைய பிள்ளைகள் மேல் உம்முடைய வெளிச்சத்தை வீசும்படியாய் ஜெபிக்கிற ஆண்டவரே. ஒவ்வொரு நாட்கள் ஆண்டவரே நாங்கள் உமக்கு பிரியமாய் வாழ தேவனே நீர் கிருபை செய்யும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிக்காதவர்களாக, சாத்தானுடைய சகலவிதமான எல்லின் அதிகாரத்திலிருந்து விலகி ஓடி ஆண்டவரே ஒளியின் இடத்துக்கு கடந்து வர என் தகப்பனை ஒவ்வொருவருக்கும் நீங்க கிருபை செய்யும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். உங்களுடைய வார்த்தையிலே, நடக்கையிலே, சிந்தனையிலே, சகலவற்றிலும் அப்பா அநேகர் இயேசுவை கண்டு கொள்ளத்தக்கதான வாழ்க்கை வாழ தகப்பன் ஒவ்வொருவருக்கும் நீங்க கிருபை செய்யும்படி நாங்கள் ஜெபிக்கிறோப்பா. அப்பா உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உண்மையிலிருந்த அந்த தெய்வீக சுபாவங்கள், உண்மையிலிருந்த தெய்வீக குணங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் உண்டாகட்டும். அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ கர்த்தர் கிருபை செய்யுங்க, ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
இன்பமுடன் கூடி வந்தோமே. தேவா பிரசன்னம் தாருமே, தேடி உம் பாதம் தொழுகிறோம்.